Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு, தேங்காய், வெல்லம் மூணே பொருள் வச்சு பார்த்திங்கன்னா சூப்பரான ஸ்வீட் ரெசிபி. அதுவும் கடையில் கிடைக்கிற மாதிரியே வீட்டிலேயே பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக கோதுமை மாவு வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் மேல் மாவு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்கு 2 டம்ளர் அளவு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். ரேஷன் கடை கோதுமையில் கூட செய்யலாங்க. 1 ஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை, 1 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஸ்வீட்டை தூக்கி காமிக்கிறதுக்காண்டி 1 பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு, மஞ்சத்தூள், நாட்டு சக்கரை எல்லாம் அந்த மாவில் படுற மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி தெளித்து தெளித்து சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப டைட்டாக பண்ணிடக்கூடாது, நல்லா இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் தொடும்போது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒட்டுற அளவுக்கு இருக்கும். மாவு இந்த அளவுக்கு தான் இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் மாவை நல்லா பிசைஞ்சிட்டிங்கன்னா போதும், கையில் ஒட்டவே ஒட்டாது. இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் தேவைப்படும். கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு நல்லா ஒட்டாத மாதிரி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம மூடிட்டு ஒரு 2 மணி நேரம் பார்த்திங்கன்னா மாவை நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸ்வீட்டு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். 2 மணி நேரம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்காண்டி பார்த்திங்கன்னா நான் 2 டம்ளர் அளவு மாவுக்கு 1 டம்ளர் அளவு வெல்லம் எடுத்திருக்கேங்க. இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை. வெல்லத்தை மட்டும் நம்ம லைட்டாக பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு வெல்லத்தை மட்டும் நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். வெல்லம்லாம் நல்லா இந்த அளவுக்கு நுரைச்சி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நான் 2 டம்ளர் அளவு கோதுமை மாவுக்கு 2 டம்ளர் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. தேங்காவோட ஈரப்பதம் இல்லாமல் பார்த்திங்கன்னா அடுப்பை சிம்லேயே வச்சு தேங்காய் கொஞ்சம் உதிரி உதிரியாக ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாங்க. சிம்லேயே வச்சு இந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து நம்ம ஸ்டஃபிங் பண்ணும்போது 2 நாள் வரைக்கும் ஸ்வீட் கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக ஆனதுக்கப்புறம் நம்ம உருக்கி வச்சுருந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாங்க. வெல்லம் சேர்த்துட்டு இந்த தேங்காவும் வெல்லமும் நல்லா திக்னஸ் ஆகிற வரைக்கும் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் சிம்லேயே பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் வெல்லம் ரெண்டுமே சேர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் சேர்த்து ஒரு லட்டு உருண்டை சின்னதாக கோழிக்காய் சைஸ் அளவு பார்த்திங்கன்னா உருட்டுற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நம்ம ஸ்டஃபிங்குள்ளே வைக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மாவும் பார்த்திங்கன்னா நல்லா 2 மணி நேரம் ஊறிடுச்சு. சூப்பராக பார்த்திங்கன்னா ஊறி நல்லா இழுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜவ்வு மாதிரி வரணும். மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் நம்மளோட ஸ்வீட் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டு வாழை இலை இல்லைன்னா நீங்கள் ஒரு பாலித்தீன் கவர் இருந்தால் கூட அதில் எண்ணெயை தேய்ச்சிட்டு இந்த மாதிரி சின்னதாக ஃபஸ்ட்டு ரவுண்ட் பண்ணிவிட்டு தேங்காவும் வெல்லம் சேர்த்துருந்த பூரணத்தை நம்ம மாவுக்கு நடுவில் வச்சுட்டு ஃபுல்லாமே கவர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டிடலாங்க. உருட்டிட்டு இலையில எண்ணெய் தடவிக்கலாங்க. தடவிட்டு நம்ம ரெடி பண்ணின மாவை பார்த்திங்கன்னா வச்சுட்டு ஒரு கிண்ணத்துக்கு அடியில் பார்த்திங்கன்னா எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துக்கோங்க. மெதுவாக லைட் லைட்டாக பார்த்திங்கன்னா நீங்கள் அழுத்தம் கொடுத்துட்டு நல்லா ரவுண்டாக தேய்ச்சிக்கலாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு கிண்ணத்தில் தேய்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கைட்டை அப்பப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் தொட்டுட்டு நைஸாக எந்த அளவுக்கு மெல்லிசாக நீங்கள் கை வச்சு அழுத்தம் கொடுத்து தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அழுத்தி எடுத்துக்கோங்க. இல்லை கிண்ணம் வச்சே பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக நம்ம இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். பூரணம் வெளியே தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம தேய்ச்ச ஸ்வீட்டை பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் எண்ணெய் தேய்ச்சிட்டு லைட்டாக பார்த்திங்கன்னா இலையோடவே நம்ம சேர்த்துலாம். லைட்டாக எடுத்து விட்டிங்கன்னா போதும். தோசைக்கல்ல அப்படியே பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா பார்த்திங்கன்னா அப்போ அது ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு தேவைப்பட்டால் எண்ணெயும் சேர்த்து நல்லா ரெண்டு பக்கம் பொன்னிறமாக செவந்தோடனே ஒரு தட்டில் எடுத்து சர்வ் பண்ணிட்டா போதுங்க. சூப்பரான ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணியாச்சுங்க. வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு, தேங்காய், வெல்லம் மூணு வச்சு பார்த்திங்கன்னா கடையில் கிடைக்கக்கூடிய மாதிரியே மைதா மாவில் செய்யாமல் கோதுமை மாவில் செஞ்ச சூப்பரான ஸ்வீட்டு போலி ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு டக்குன்னு பார்த்திங்கன்னா நீங்கள் போலி ரெசிபியை நம்ம வீட்டிலேயே ஆரோக்கியமாக நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் இந்த ஸ்வீட் ரெசிபியை, போலி ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.